கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியான சொன்னா புரியாது என்ற திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் நடிகர் Pradeep K Vijayan. இதைத் தொடர்ந்து இவர் நடித்த தெகிடி திரைப்படம் இவருக்கு நல்ல வரவேற்பை பெற்றுத்தந்தது. பின்னர் மீசைய முறுக்கு, மேயாத மான், ஒரு நாள் கூத்து, தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும், ஆடை, நெஞ்சில் துணைவிருந்தால், சங்கு சக்கரம், இரும்புத்திரை, மனம், ஹீரோ, லீப் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். கடைசியாக நடிகர் ராகவா லாரன்ஸ் நடிப்பில் வெளியான ருத்ரன் படத்தில் இவர் நடித்திருந்தார். தமிழ் படங்களில் மட்டுமின்றி தெலுங்கு படங்களிலும் துணை நடிகராக நடித்து வந்த பிரதீப் லிப் படத்தில் வில்லனாகவும் நடித்து கலக்கியிருந்தார். திரைப்படங்களில் மட்டுமில்லாமல் சில வெப் தொடர்களிலும் மற்றும் சில குறும்படங்களிலும் நடித்து வந்தார் பிரதீப். பிடெக் படித்திருந்தாலும் சினிமா மீது இருந்த ஆர்வம் காரணமாக நடிக்க துவங்கினர். நடிப்பை தாண்டி பல படங்களுக்கு சப்டைட்டில் போட்டு கொடுக்கும் பணியும் செய்து வந்த அவர் சென்னையில் உள்ள பாலவாக்கத்தில் தனியாக ஒரு வீட்டில் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக அவரின் நண்பர்கள் போனில் பேச முயற்சி செய்தபோது பிரதீப் விஜயனிடம் இருந்து எந்த பதிலும் வராத காரணத்தால் பாலவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்றுள்ளனர் அவரது நண்பர்கள். அப்போது அவரின் வீட்டின் கதவு உள்பக்கம் பூட்டப்பட்டு இருந்ததால் சந்தேகமடைந்த அவரது நண்பர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது நடிகர் pradeepkvijayan பின் தலைப்பகுதியில் அடிபட்டபடி சடலமாக இருந்துள்ளார். அவரது உடலை மீட்ட காவல்துறையினர் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்று உள்ளனர். தலையில் அடிபட்டதாலும் அதனால் ஏற்பட்ட மாரடைப்பாலும் pradeepkvijayan உயிரிழந்து இருக்கலாம் என கருதப்படுகின்றது. இருப்பினும் இறப்புக்கான காரணம் குறித்து நீலாங்கரை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் நடிகர் பிரதீப் கே விஜயனின் மரணம் தமிழ் திரையுலகில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.